Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி சூப்பராக அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை மட்டும்தான் பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்ததாரராக மறுபடி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஏன்னா அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் அண்ட் ஆல் பட்டன் அழுத்தியிருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் கிருத்திகை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள்ங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் ராசி அதிபதி பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான் இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை தருகிறது நண்பர்களே. மேலும் குரு பார்வையை பெறுகிறார். இது தவிர லாபஸ்தானாதிபதி சூரியனும் குரு பார்வையை பெற்று சுக்கிரனும் சூரியனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. ஸோ இது மிகச்சிறந்த யோகத்தை தரும். இருந்தாலும் இன்றைய தினம் மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி மூணு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் எட்டாம் பயணத்திற்கு வருகிறார் நண்பர்களே. ஸோ அதன் காரணமாக இன்றைய தினம் மதியம் முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க முக்கியமான நான்கு விஷயங்களை கவனிக்க நண்பர்களே. காலை நேரத்துல முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, முக்கியமான செலவுகள் செய்யறது எல்லாமே நீங்க செய்து கொள்ளலாம். மேலும் சிறப்பான திட்டமிடலை மேற்கொண்டு உங்களது காரியங்களை நீங்கள் ஒழுங்குபடுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நாளை வரை எந்த வேலையும் நீங்க தள்ளிப்பட வேண்டாம். மதியத்துக்குள்ளாக உங்க வேலைகளை முடிக்க முடிந்தால் தாராளமாக முடிச்சிருங்க நண்பர்களே. அதில் கொஞ்சம் நீங்க சிரத்தை எடுத்து செயல்பட்டால் வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. இப்பொழுது திருமண முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. வெவ்வேறு வகையில் ஆனந்தம் பெருகக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் தவிர்த்து விட கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தேவையில்லாத உணவுகளை எடுத்துக்க கூடாதுங்க. இந்த ஸ்பைசியான உணவுகள் இதெல்லாம் நீங்க சாப்பிடாதீங்க. முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியாக உங்களுக்கு அற்புதமான சூழ்நிலை நிறைய உருவாகும் நண்பர்களே. உங்களுக்கு நிறைய காரிய வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய காரியங்களை முயற்சிக்கலாம். மதியம் வரை நீங்கள் புதிய காரியங்களை ட்ரை பண்ணலாம். மதியத்திற்கு பிறகு நீங்கள் வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டு நீங்கள் நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம் நண்பர்களே.
பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். வியாபாரிகளுக்கு தன லாபம் நிறைந்த ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. இருந்தாலும் உங்கள் மீது தேவையில்லாத சில வீண் பழிபாவங்கள் சுமத்தப்படலாம். அதனால நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வா அலர்ட்டா இருந்தீங்க அப்படின்னா அந்த பழிபாவங்கள் எல்லாமே உங்களிடமிருந்து நீங்கள் விலக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. அதை நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்து விட முடியும். இன்றைய தினம் மனதளவில் சில கவலைகள் மதியத்திற்கு பிறகு தோன்றலாங்கிறதுனால தேவையில்லாத சிந்தனைகளை மதியத்திற்கு பிறகு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போறதுனா உங்களுக்கு அலுவலக பணிகள் மிக மிக சிறப்பாக அமையும். குறிப்பாக உங்க சக ஊழியர்கள் விஷயத்துல நீங்க பொறுமையோட அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வியாபாரிகளுமே இன்றைய தினம் வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் பொறுமையை செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. பாசிட்டிவான சிந்தனைகள் நீங்கள் நிறைய வச்சுக்கணும். எந்த ஒரு காரியத்தை நீங்க அப்ரோச் பண்ணும்போதும் பாசிட்டிவான சிந்தனைகளோட நீங்க அப்ரோச் பண்ணும்போது காரிய வெற்றிகள் கிடைக்கும் நண்பர்களே. மதியத்துக்கு பிறகு சில குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால காலையிலேயே நீங்கள் சிறப்பான காரிய வெற்றிகளை பெற முடியுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்க வேலைகளையும் நீங்கள் சேர்த்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஏன்னா சில பேர் வந்து மதியம் லீவ் போட்டுருவாங்க ஆஃபீஸ் வேலையில, உங்களுக்கு அதனால பணிச்சுமை கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க வந்து உங்க வேலைகளை திறம்பட செய்து முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்க வேலைகளை முடிந்த அளவுக்கு மதியத்துக்குள்ளாக முடிச்சிருங்க நண்பர்களே. சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட உங்களை பார்த்ததும் பார்க்காத மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு சில மன காயங்கள் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க சந்தோஷமான ஒரு காதல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இருந்தாலும் உங்க காதலர் வந்து உங்கள் மீது கோபப்படக்கூடிய செயல்பாடுகளை நீங்க செய்யக்கூடாதுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா காதலருக்கு பிடிக்காத துணிமணிகளை அணிவது, பிடிக்காத கலர்ல ட்ரெஸ் பண்றது, அல்லது பிடிக்காத சில ஸ்டைல்ஸ்ல வந்து நீங்க வந்து உங்க ஆடைகளை நீங்க ஏற்படுத்திக் கொள்வதெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்யக்கூடாதுங்க. மனம் கவர்ந்த காதலருக்கு எது பிடிக்குமோ அதை நீங்க வந்து முன்கூட்டியே திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாது. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை நீங்கள் மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்கும். பண வரவுகளும் இருக்கும், சில செலவுகளும் அதிகமாகும். ஆனாலும் பண வரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு நீங்கள் நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்க கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கலாம் பண வரவுகளுக்காக. மற்றபடி உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. நீங்கள் உங்களது உழைப்பை அதிகமாக போடுங்கள். நேர்மறை சிந்தனைகளோடு செயல்படுங்கள். உங்க குழந்தைகளுக்கு நீங்கள் நிறைய விஷயங்களை ஆதரவு தர்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. குழந்தைகள் என்ன செய்யறாங்க, அவங்க என்ன பெருசா கிழிச்சிட போறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க அலட்சியம் காட்டக்கூடாது. குழந்தைகளுக்கு நீங்கள் நல்ல ஒரு என்கரேஜையும் நல்ல ஒரு ஊக்கத்தையும் நீங்கள் கொடுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெருமை மிக்க தருணங்கள் உருவாகலாம் நண்பர்களே. நீண்ட காலமாக செஞ்சு இருக்கக்கூடிய சில முக்கியமான ப்ராஜெக்ட்கள் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க நண்பர்களே. இழுபறியாகக்கூடிய வாய்ப்புல இருக்கிறது. ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கும். ஓய்வு நேரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கடந்த காலத்துல முடிக்காத பெண்டிங் வேலையெல்லாம் இன்னைக்கு மதியத்துக்குள்ள முடிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களது இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும். இல்லற வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. எனவே அதை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சில ஆரோக்கிய குறைபாடுகள் தரக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையினுடைய உடல்நல கோளாறுகள் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தி தராது. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக பெறும் நண்பர்களே. பண வரவுகள் அதிகரிக்கும். பிசினஸ்ல நல்ல தனலாபம் உண்டு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. மதியத்திற்கு பிறகு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்கங்க. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே வந்து மதியத்திற்கு பிறகு செய்யாதீங்க. முடிந்த அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக நீங்கள் தேவையில்லாத பேர்டன்ஸ் வந்து நிதி நெருக்கடியை வந்து ஏற்படுத்திக் கொள்வதை தவிர்க்க முடியும். மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஆரோக்கியமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. திருமண வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் உங்க வாழ்க்கை துணைக்கு இருந்தாலும் மிகச்சிறந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல தன லாபம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். வெற்றிகரமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது, டியூன் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக நல்ல நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மனதளவில் சின்ன சின்ன கவலைகள் தோன்றினாலும் அது மறைந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உங்க காரியங்களை அதனால பாதிக்கப்படாம பாதுகாத்துக் கொள்ளுங்க நண்பர்களே. கவலைகளை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிக நேரத்தை யோசித்து அதை இழுபறியாக நீங்க வந்து உங்க மனசுல வந்து சஞ்சலங்களை உருவாக்கி கொள்ள வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க நண்பர்களே. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சுச்சுவேஷன் எப்படி இருக்குங்கிறத பார்த்து செயல்பட வேண்டிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம் உங்களுக்கு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு வளத்தை நீங்க பெறணும் அப்படின்னா உங்க சிந்தனைகள்ல கொஞ்சம் உங்க செயல்பாடுகள்ல ரெண்டுலையுமே வந்து பொறுமை தேவை நண்பர்களே. இன்னைக்கு நீங்க உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களாக இருக்கட்டும், சக ஊழியர்களாக இருக்கட்டும், நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக அவங்களை ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு நண்பர்களே. பாசிட்டிவா இருங்க. நேர்மறை சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். பொறுமை இன்றைய தினம் வெற்றிகளை தரும் நண்பர்களே. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க அலுவலக பணிகளில் மற்ற வேலைகளையும் சேர்த்து பார்க்கக்கூடிய சூழல் உருவாகலாம். ஆனாலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே அதன் மூலமாகவும் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கூடுதலாக சில பணிகளை பார்க்கறதுனால கொஞ்சம் பேர்டன் இருந்தாலும் நீங்கள் காரியங்களை அதிகமான சிரத்தையுடன் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். குழப்பங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு நேரத்தை நீங்கள் வீணடிக்க கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய நாள் அமைது நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.